இப்போ ரீசெண்டா ஒரு ரெண்டு நாளா வந்து Thiruttani இஷ்யூ போய்கிட்டு இருக்குது. அந்த பசங்க போதையில பண்ணாங்க, இல்லைன்னு சொல்லல. அதுக்கு காரணம் அந்த பசங்க தான்ட்டு நம்ம சொல்ல முடியாது. ஆஹ் வட மாநிலத்துல இருந்து இங்க வந்து வேலை செய்ய வந்தாங்க. அவங்க சம்பாதிக்கணும்ட்டு வரல, அவங்க குடும்ப கஷ்டத்துக்கு தான் அவங்க வந்து வேலை செய்யறாங்க. அப்போத்துல இருந்து வடக்கு நன்மை, வடக்கன் வடக்கன் வடக்க வடக்கன்னு சொல்லி சொல்லி என்னவோ இந்தியா பாகிஸ்தான் மாதிரி வந்து ஆக்கிட்டீங்க. வடக்கு நாடு எங்கேயோ தூரமா இல்லைங்க, வடக்கு நாடும் வந்து நம்ம இந்தியாவில தான் இருக்குது. வட இந்தியா தென்னிந்தியான்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம் நம்ம. இல்ல சென்னை எங்கன்னா வெளியூர்ல இருக்குதுங்களா? நம்ம இப்படி சொல்லி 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 ஆஹ் வட மாநிலத்துல இருந்து வந்து இங்க வேலை செய்யறவங்க, தங்கி வேலை செய்யறவங்கள அடிக்கிறது, போதையில குத்துறது, வெட்டுறது, அந்த பசங்களுக்கு நான் நியாயம் சொல்ல வரல. அந்த பசங்க பண்ணது தப்பு தான். அதுக்கு காரணம் யாருங்க? அவங்க அவங்க வேலை செஞ்சு அவங்க சம்பாதிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேனே, சரிங்களா? வேலை போயிருச்சுதான், என்ன பண்ண முடியும்? அதுக்கிட்ட அவங்க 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 மேல வந்து நம்ம வந்து கொலவெறியை காட்ட முடிஞ்சிருவாங்களா? நம்மளாம் இந்தியர்கள் ஒன்னாதான் இருக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னா மட்டும் ஆயிடுங்களா? அவர் பொழைச்சு பொழைச்சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இறந்து போயிருந்தா பதினேழு வயசு பையன் கையில கத்திங்க. பதினேழு வயசு பையன் ஸ்கூல் படிக்கிற பையன் கையில கத்தி வருது. போதை பொருள் ஈஸியா கிடைக்குது. எப்படி கிடைக்குது? இது ஆட்சியில இருக்கிறவங்கள தப்பு சொல்றதா இல்ல தப்பு சொல்றதா, யார தப்பு சொல்றதுன்னு தெரியல. அவரு அவரு அவங்க அவங்க குடும்ப கஷ்டத்துக்காண்டி அவர் வந்து ஆஹ் வெளியூர்ல இருந்து வந்திருக்காரு, வெளி மாநிலத்துல இருந்து வந்திருக்காரு, இங்க வேலை செய்ய வந்திருக்காரு. அவரை போதையில வந்து இப்படி பண்றாங்க. ரயில்வே ஸ்டேஷன்ல போலீஸ் எங்கெங்க போனாங்க? ஸ்டேஷன்ல செக்கிங் எதுக்கு வைக்கிறாங்க? அப்ப செக்கிங் அன்னைக்கு எங்க போனாங்க? கத்தியோட ட்ரெயின்ல ஏறுறாங்க, கத்தியோட இறங்குறாங்க. அப்ப என்னத்தை செக் பண்றாங்க ஸ்டேஷன்ல? ஒரே விஷயம், நம்ம எல்லாரும் மனுஷங்க தான். அவங்க மிருகம் கிடையாது, நம்ம மனுஷன் கிடையாது. நம்ம மிருகம் கிடையாது, அவங்க மனுஷங்க கிடையாது. எல்லாருமே மனுஷங்க தான். படிக்கிற வயசுல புத்தகத்தை வச்சுக்கிட்டு இருந்த காலம் போய் படிக்கிற வயசுல கத்தியும் கஞ்சாவும் வச்சுக்கிற காலம் ஆயிடுச்சு. இந்த சோசியல் மீடியா அட்ராசிட்டி வந்து அவ்வளவு போய்கிட்டு இருக்குது. சோசியல் மீடியா வந்ததுல இருந்தே ரொம்ப வந்து இந்த பசங்களோட அட்ராசிட்டி வந்து ரொம்ப மோசமாயிருச்சு. நானும் பாக்குறேங்க, இல்லைன்னா சொல்ல, நான் டெய்லியே பாத்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளவு வந்து இது பண்றாங்க. கத்தி எடுத்துட்டு போய் வெட்டுற அளவுக்கு தைரியம் எங்க இருந்து வருது? ஒரு மனுஷனை கத்தி எடுத்து ஈஸியா வெட்டிட்டு போக முடியுமா? அப்படி ஆயிடுச்சு, உண்மையிலேயே அப்படி ஆயிடுச்சுங்க இப்போ நாடு. ஆளாலே கத்தி இன்னும் இந்த அவ்வளோண்டு தான் இருக்காங்க பசங்க, அவங்க கையில எப்படிங்க கத்தி வருது? அப்ப அவங்க பேரண்ட்ஸ் என்ன பாக்குறாங்க? பேரண்ட்ஸ் குத்தம் சொல்றதா சொல்லக்கூடாதான்னு கூட எனக்கு தெரியல. ஒருவேளை அந்த பசங்க பேரண்ட்ஸே வந்து மிரட்டினாலும் மிரட்டுவானுங்க. எங்க ஒரு மனுஷனோட உயிரோட மதிப்பு தெரியாம அவங்க இருக்கிறவங்க பேரண்ட்ஸ் மட்டும் எப்படி மதிக்க போறாங்க?
எனக்கு உண்மையில அந்த நியூஸை பார்க்க சொல்ல நான் டிலேவா தான் பார்த்தேன் நியூஸை. ஆனா அவ்வளவு கஷ்டமா இருக்குது எனக்கு. ஓபன் ஆயிடுச்சு மச்சான்னு சொல்றாங்க அந்த வீடியோல. ஒரு சோசியல் மீடியால வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு அவனுக்கு தைரியம் இருக்குன்னா அந்த தைரியம் வர்றதுக்கு காரணம் இல்ல, நான் பேசுறது தப்பா இருந்தா என்ன மன்னிச்சிருங்க, நான் கேட்கறது ஒண்ணுதான். சோசியல் மீடியால வீடியோ எடுத்து போடுற அளவுக்கு அவனுக்கு தைரியம் இருக்குன்னா அந்த வீடியோ போடுறதுக்கு தைரியம் வர காரணம் பயம் இல்ல, என்ன பண்ணிட போறாங்க. அன்னைக்கு அந்த பசங்க ஏற சொல்ல ஸ்டேஷன்ல செக் பண்ணியிருந்தாங்கன்னா நேரத்துக்கு இப்படி நடந்திருக்காங்களா? இல்ல அந்த வடக்கு நண்பரை கீழே இறக்கி ட்ரெயின்ல இருந்து கீழே இறக்கிட்டு போக சொல்ல செக்கிங் எங்க போனாங்க? செக்கிங் என்ன பண்றாங்க? ஒவ்வொரு ஸ்டேஷன்லயே செக்கிங் இருக்காங்களா? முத அவங்கள பிடிச்சி உள்ள போட்டாச்சு, இல்லைன்னு சொல்லல. வலியா இருக்கு. அவர் இங்க வந்ததே தப்பா? இல்ல நான் கேக்குற, வேலை செய்ய வந்ததே தப்பா? அவங்க ஊர்ல வேலை கிடைக்கலங்க. அவங்க ஊர்ல வேலை சம்பளம் எல்லாம் கம்மியா இருக்கு, இங்க இருக்கு வராங்க. உண்மையா சொல்ல போனா இதுக்கெல்லாம் காரணம் நம்ம எல்லாரும் தாங்க சொல்லுவேன் நானு. அதுதான் உண்மை. முதல் நம்ம ஆரம்பிச்சதுதான். ஏன் தமிழ் ஆள் மேல கை வைக்கல அந்த பசங்க? அப்ப இந்திக்காரங்கன்னா வந்து கேவலமா சொல்லுங்க? இந்திக்காரங்கன்னா அப்ப கேவலமா?